நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
கடைசி அஞ்சாவது, சார் நம்ம நிறைய நன்மை தீமை பண்ணியிருக்கோம். ஆமாம், அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ அனுபவிக்கிறோம். ஆமாம், மிச்சத்தையும் அனுபவிக்கிறதா இருந்தால் எவ்வளவு காலம் ஆகும்? அதில் இப்போ வேற சும்மாவா இருக்கோம், இப்போ வேற நல்லது கெட்டது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் போய் பழைய கணக்கில் சேருமா இல்லையா? இதுவரைக்கும் நான் செஞ்ச வினைக்கு சைவ சித்தாந்தத்தில் என்ன பேரு? சைவ சித்தாந்தத்தில் பழவினை, அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க, சஞ்சிதம். என்னது? ரஞ்சிதம் இல்ல, சஞ்சிதம். இதுவரைக்கும் நான் செஞ்ச நல்வினை தீவினைக்கு என்ன பேரு? சஞ்சிதம். அதுல கொஞ்சத்தை அனுபவிக்கிறேன்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு வந்தனே, இதுக்கு பேரு பிராரப்தம். அவனுக்கு பிராப்தம் இல்லைடா அந்த பொண்ணோட வாழ்றதுக்கு. சொல்றீங்கல்ல, பிராரப்தத்தை தான் பிராப்தம்னு சுருக்கி விட்டிய. பிராரப்தம்னா என்ன? அனுபவிக்கிறவனே. இப்ப நல்லது கெட்டது பண்றவன், இது போய் சேரப்போகுதே, இதுக்கு பேரு ஆகாமியம். 3 வினை. அப்போ நடராஜாவை பார்த்தா 5 தொழிலும் தெரியணும். என்னென்ன தொழில்? உடுக்கைய பார்த்தா ஆக்கல், ஒரு கையை அபயம் கொடுக்கிறாரே காத்தல், நெருப்ப வச்சிருக்காரே அடித்தல், முயலகனை மிதிச்சுக்கிட்டு நிற்கிறாரே மறைத்தல், தூக்கிய திருவடி காமிச்சு கவலைப்படாதடா நீ திருவாசகம் படி முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் அப்படின்ன மாதிரி அது அருளல். ஆக நடராஜாவை பார்த்தா இனிமே 5 ஞாபகத்துக்கு வரணும்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாலாவது மறைத்தல். அது என்ன மறைத்தல்? கடவுள் மறைச்சு விட்டார். இன்னைக்கு ராத்திரி 10:30 மணிக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுமா? மறைச்சு விட்டார். இந்த மறைச்சது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ராத்திரி 10:30 மணிக்கு கீழே விழுந்து கால் ஒடிய போகுது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சா இப்பவே அழுக ஆரம்பிச்சிருவேன். தெரியலையே, அடுத்த நிமிஷம் வரக்கூடிய நன்மை தீமை நமக்கு தெரியலையே, கடவுள் மறைச்சு விட்டார்.
கடவுள் மறைச்சு விட்டார். இதுக்கு என்ன பேரு? மறைப்பு. கடைசி அஞ்சாவது, சார் நம்ம நிறைய நன்மை தீமை பண்ணியிருக்கோம். ஆமாம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ அனுபவிக்கிறோம். ஆமாம். மிச்சத்தையும் அனுபவிக்கிறதா இருந்தால் எவ்வளவு காலம் ஆகும்? அதில் இப்போ வேற சும்மாவா இருக்கான், இப்போ வேற நல்லது கெட்டது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் போய் பழைய கணக்கில் சேருமா இல்லையா? இதுவரைக்கும் நான் செஞ்ச வினைக்கு சைவ சித்தாந்தத்தில் என்ன பேரு? சைவ சித்தாந்தத்தில் பழவினை, அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க, சஞ்சிதம். என்னது? ரஞ்சிதம் அல்ல, சஞ்சிதம். இதுவரைக்கும் நான் செஞ்ச நல்வினை தீவினைக்கு என்ன பேரு? சஞ்சிதம். அதுல கொஞ்சத்தை அனுபவிக்கிறேன்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு வந்தனே, இதுக்கு பேரு பிராரப்தம். அவனுக்கு பிராப்தம் இல்லைடா அந்த பொண்ணோட வாழ்றதுக்கு. சொல்றீங்கல்ல, பிராரப்தத்தை தான் பிராப்தம்னு சுருக்கி விட்டிய. பிராரப்தம்னா என்ன? அனுபவிக்கிறவனே. இப்ப நல்லது கெட்டது பண்றவன், இது போய் சேரப்போகுதே, இதுக்கு பேரு ஆகாமியம். மூணு வினை. சரி, இப்ப கடவுள்கிட்ட போறேன், சாமி இப்படியே வினையிலே அனுபவிச்சா உன்னை எப்பையா அனுபவிக்கிறது? கடவுள் என்ன சொல்றார்? கண்ணீர் விட்டு அழு, வினைய பூரா எரிச்சு படுறேன். திருவாசகம் படிச்சா வென பூரா அழிஞ்சு போகும். எங்க சொல்லியிருக்கு? எங்க சொல்லியிருக்கு? சும்மா கையை தட்டப்படாது. எங்க சொல்லியிருக்கு? திருவாசகம் எத்தனை பாட்டு? 658 பாட்டு. மொத பாட்டு என்ன? சிவபுராணம் அதிலே இருக்கே. எங்க என்ன சார் அது எங்களுக்கு பாடம், நாங்க எத்தனை முறை சொல்லியிருக்கோம். முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். வினை முழுதும், முழுதும்னா என்ன அர்த்தம்? கொண்ட அந்த சஞ்சிதம், இப்ப அனுபவிக்கிற பிராரப்தம், இப்ப புதுசா பண்ற ஆகாமியம், அவ்வளதும் சிவபெருமான கும்பிட்டு கண்ணீர் விட்டு அழுதால் எரிஞ்சு போயிடும். அப்போ நம்ம சிவபெருமானோட ஒன்றிடுவோம். இதுக்கு பேரு அருளல். எத்தனை அஞ்சு சொன்னேன்? ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். நடராஜா இந்த அஞ்சு வேலையும் பார்க்கிறார் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியுது? நடராஜாவை கொஞ்சம் ஞாபகத்தில் கொண்டாங்க.
ஒன்று, இந்த கையில உடுக்க வச்சிருக்காரா? சவுண்டு. உலகம் எதிலிருந்து வந்துச்சு? பைபிள் சொல்லுது, there was sound at the beginning. ஆரம்பத்தில் ஒலி மட்டும் இருந்தது, அதில் இருந்துதான் உலகம் பிறந்தது. அப்போ ஒலி, இது கையில் வச்சிருக்கிறது என்ன? உடுக்கை. உடுக்கை எதுக்கு அடையாளம்? படைக்கிறதுக்கு அடையாளம். ரெண்டாவது, நடராஜா கையை எப்படி காட்டுறாரா? என்ன அர்த்தம்? டேய் நான் காப்பாத்துறேன்டா படா. காத்தல். கையில நெருப்பு வச்சிருக்காரா? அக்னி இருக்கா? தீயாடி. காரைக்கால் அம்மையார் வர்றா, தீயாடி. அது அழித்தல். யாரையோ போட்டு மிதிச்சுக்கிட்டு நிற்கிறாரே முயலகன், அவனை மிதிச்சுக்கிட்டு நிற்பார். அவன் திரும்பி பார்க்க முடியுமா? அவனுக்கு மறைச்சு விட்டாரே, அது மறைத்தல். ஒரு திருவடியை அப்படி தூக்கி ஆடுறார். ஊன்றிய திருவடி முக்கியமா, தூக்கிய திருவடி முக்கியமா? தூக்கிய திருவடி தான் முக்கியம். அதுதான் அருளல். ஊன்றிய திருவடி இல்லை, தூக்கிய திருவடி. துணையென நம்பினேன், ஒரு பாதம் தூக்கிய. அப்போ நடராஜாவை பார்த்தா 5 தொழிலும் தெரியணும். என்னென்ன தொழில்? உடுக்கைய பார்த்தா ஆக்கல், ஒரு கையை அபயம் கொடுக்கிறாரே காத்தல், நெருப்ப வச்சிருக்காரே அடித்தல், முயலகனை மிதிச்சுக்கிட்டு நிற்கிறாரே மறைத்தல், தூக்கிய திருவடி காமிச்சு கவலைப்படாதடா நீ திருவாசகம் படி முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் அப்படின்ன மாதிரி அது அருளல். ஆக நடராஜாவை பார்த்தா இனிமே 5 ஞாபகத்துக்கு வரணும். நான் 5 விஷயம் சொல்றேன்னு இப்ப 2 விஷயம் ஆச்சா, மூணாவது ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஆமா, நடராஜா முதல்ல அந்த ஆடுறதை காமிச்சாரு, அது எந்த ஊரு? உத்தரகோச மங்கை. அடிங்கப்பா, நானும் பல ஊர்ல கேட்டேன், எல்லாரும் சிதம்பரம்னு தான் சொன்னாங்க. இந்த ஊர்ல தான் உத்தரகோச மங்கைன்னு ஒழுங்கான பதில் வந்திருக்கு. நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அறையில் ஆடித்தாண்டா அம்பலத்தில் ஆடணும். முதல்ல அறையில் ஆடி பார்க்கணும், ட்ரைனிங், அப்புறம்தான் அம்பலத்தில் ஆடணும். அறையில் எங்கே ஆடுறாரு? உத்தரகோச மங்கையில் அறைதானம்மா. இன்னொன்று தெரியுமா? உத்தரகோச மங்கையில் பார்த்திருக்கீங்களா? கையை தூக்குங்க. நடராஜா, நடராஜாவை வெளியில கொண்டாட முடியுமா? முடியாது. வாச சின்ன நடராஜா அகலம். சார் எப்படி கொண்டே வச்சாங்க?
எப்படி கொண்டே வச்சாங்க? வச்சுட்டு கட்டி இருக்காங்க. அப்பதான் எவனும் தூக்கிட்டு போக முடியாது. இல்லைன்னா இத்தனை காலம் கொண்டு போய் மெட்ராஸில் பங்கு போட்டிருக்க மாட்டாங்க. ஆளாளுக்கு உள்ள வச்சுட்டு வெளியில கட்டி இருக்காங்க. அறையில தான் முதல் ஆட்டம். அம்பலம் எங்கே? சிதம்பரம். அம்பலத்தில் ரெண்டாவது ஆட்டம். இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. தொடர்பை உண்டாக்கினவர் மாணிக்க வாசகர். சரிதானா? நால்வர் பெருமக்கள். நால்வர்ல முதல் மார்க்கு யாருக்கு போடலாம்? நான் சொல்றேன் 4 பேரும் ஒண்ணுதான். ஆனா மற்ற 3 பேரும் தனி. அந்த காலத்துல மூவர் தான், நால்வர் கிடையாது. சிவபிரகாச சுவாமி காலத்துல தான் மாணிக்க வாசகரை கொண்டே சேர்த்தாங்க. அது வரைக்கும் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மூவர் தான். மூவர் தமிழும் முனிமொழியும் அப்படித்தான் பழைய பாட்டு. பின்னால மாணிக்க வாசகரை கொண்டே சேர்த்தாங்க. நான் இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன். நடராஜா திருவீதி உலா வர்றாரா? அண்ணே, மார்கழி மாசம் திருவாதிரை தரிசனம் திருவீதி உலா வர்றாருல. காரியக்காரர்கள், ட்ரஸ்டிகள் எல்லாரும் இருக்கிறாங்க. திருவீதி உலா வர்றாரு. ஆமா, மார்கழி மாசம் வருவார், ஆனி மாசமும் வருவார். மார்கழி மாசம் திருவாதிரை வர்ற பொழுது நடராஜா மட்டும் வருவாரா? நடராஜாவுக்கு 2 பக்கத்துல யாரோ இருப்பாங்களா? யார் யாரு? வலது பக்கம் யாரு, இடது பக்கம் யாரு? வலது பக்கம் மாணிக்க வாசகர், இடது பக்கம் சிவகாமி. ஆமா, அடுத்த கேள்வி கேட்கிறேன். மாணிக்க வாசகர் 63 ஒருத்தரா இல்லையா? இல்லை. 63 சிவனடியார்கள் தனி, மாணிக்க வாசகர் தனி. ஏன் அவர் அடியார் இல்லையா? ஏன் அவரை சேர்க்கல? ஏன்னா அவர் அடியார் இல்லை. சார், இதை சொல்றதுக்கா மேல சோபைக்கு வந்தியே? மாணிக்க வாசகர் அடியார் இல்லை. அப்ப அவர் யார்? சிவபெருமான். ஞானத்தால் சிவமே ஆனவர் மாணிக்க வாசகர். யார் எழுதுறா? சிவஞான போதத்துக்கு விளக்கம் கொடுத்த மாதவ சிவஞான சுவாமிகள் எழுதுகிறார். ஞானத்தால் சிவமே ஆனவர் மாணிக்க வாசகர். நம்ம வீடுகள்ல எல்லாம் Chettinad டில் ரொம்ப முக்கியமா சொல்றேன், அந்த காலத்தில் சிவலிங்கத்துக்கு பதிலா திருவாசகத்தை எழுந்தருள பண்ணி வழிபட்டார்கள். இன்னைக்கும் வழிபடுறாங்க.
சிவலிங்கத்துக்கு பதிலா என்ன? திருவாசகம். ஆமா, மாணிக்க வாசகர் எங்கேயாவது தான் சிவம்னு ஒத்துக்கிட்டு இருக்காரா? மாணிக்க வாசகர் எங்கேயாவது தான் சிவம் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறாரா? அம்மா, திருவாசகத்தில் எத்தனை தலைப்பு? ஆகா, 51. 51ஆம் தலைப்பு என்ன? அச்சோப்பதிகம். முதல் பாட்டு என்ன? அம்மா தாயே தாயே தாயே, முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்த மதம் அறிவித்து சிவமாக்கி. சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. என்னை கடவுள் சிவமாக்கினார். அப்போ மாணிக்க வாசகர் அடியாரா சிவமா? நான் பாட்டு சொல்றேனே, சிவம் சிவம் சிவம். அதனாலே மாணிக்க வாசகரை தனியா எழுந்தருள பண்றது இல்லை, நடராஜா பக்கத்துல சிவகாமிக்கு சமமாக வச்சு எழுந்தருள பண்ணி கொண்டாரும். நடராஜாவுக்கு வலது பக்கம் யார் இருப்பா? மாணிக்க வாசகர். இடது பக்கம் யார் இருப்பா? சிவகாமி. அதான் மாணிக்க வாசகருக்கு பெரிய பெருமை. சரி, இன்னொரு விஷயம், சிதம்பரத்துல நடராஜ தாண்டவம். இந்த நடராஜ தாண்டவம் சிதம்பரத்துல யாருக்காக ஆடினார்? எப்போ ஆடினார்? ரெண்டு பேருக்காக. ஒன்னு பதஞ்சலியார், இன்னும் ஒன்னு வியாக்கிரபாதர். பதஞ்சலின்னு தெரியுமா? பாம்பு, பாம்புக்கால் முனிவர். இன்னொருத்தர் வியாக்கிரபாதர். வியாக்கிரம்னா புலி, புலிக்கால் முனிவர். இந்த ரெண்டு பேரும் தவங்கிடந்தார்கள். இவங்களுக்காக சிதம்பரத்திலே நடன காட்சி. ஒரு பக்கம் பாம்பு, ஒரு பக்கம் புலி. வியாக்கிரபாதர், பதஞ்சலியார். ஒரு புலவர்கிட்ட கேட்டாங்க, நடராஜா ஏன் ஆடிக்கிட்டே இருக்காரு? அழகா சொன்னாரு, பாம்பும் புலியும் பக்கத்துல இருந்தா பயந்து ஆடாம என்ன பண்ணுவாரு? ஒரு பக்கம் பாம்பு, ஒரு பக்கம் புலி. பதஞ்சலியார், வியாக்கிரபாதர். எப்ப முதல்ல ஆட்டம் தொடங்கிற்று?
அவர் ஆடிக்கிட்டே இருக்காரு. சிதம்பரத்தில் காட்சி எப்போ? தை மாசத்தில் குரு பூஜத்தில், தை மாசத்தில் குரு பூஜத்தில் நடனமாடினார். தை மாசத்துல குரு பூசம்னா வியாழக்கிழமை, பூச நட்சத்திரம். ஏன் தைப்பூசத்தை கொண்டாடுறீங்க? நடராஜா முதல்ல சிதம்பரத்தில் ஆடியது இல்லை, ஆட்டத்தை நமக்கு காட்டியது தைப்பூசத்தன்னைக்கு. அதுக்காகத்தான் தைப்பூசத்தை கொண்டாடுறோம். தை மாசத்தில் குரு பூசத்தில் பகல் நேரத்தில். அதுவரைக்கும் ஆடியது அறையில, இது அம்பலத்தில். அது உத்தரகோசமங்கை, இது சிதம்பரம். இன்னும் ஒரே ஒரு செய்தி, சேரமான் பெருமாள் நாயனார்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சேர நாட்டு ராஜா. அவர் பூஜை பண்ணுவாராம். ஆமா, பூஜை எப்ப முடியும்? நம்மளும் தான் பூஜை பண்றோம். பூஜை எப்ப முடியும்? நம்ம பூஜை சட்னி வாசம் அடிச்சா பூஜை முடிஞ்சிடும். தேங்காய் சட்னி ரெடி, அவ்வளவுதான். நடராஜா ப்ளீஸ் வெயிட், நாளைக்கு பார்த்துக்கலாம். போயிடுவோமா? சூடா இல்லை இட்லி சாப்பிடணும். நமக்கு பூஜை. சேரமான் பெருமாள் நாயனார் பூஜை எப்ப முடியும் தெரியுமா? நடராஜா காலில் சிலம்பு போட்டிருப்பார். சிலம்பு சத்தம் கேட்குமா. பாத சிலம்பு ஒலி கேட்டால் பூஜையை முடிக்கலாம். ஒரு நாள் சேரமான் பெருமாள் பூஜை, இந்த சேரமான் பெருமாளை பற்றி ஒன்று சொல்லணுமே. சேர நாட்டில் ராஜா இறந்து போயிட்டார். புதுசா பட்டம் கட்டணும். அந்த பரம்பரையில மிஞ்சினது இவர் தான். பெருமா கோதையார்னு பேரு. மந்திரிகள்லாம் இவர்கிட்ட வந்தாங்க. அந்த வம்சத்துல நீங்க தான் மிச்சம், நீங்க தான் ராஜாவாகணும். இவர் என்ன சொன்னார்? நான் மாட்டேன். எவனா ராஜாவாக மாட்டேன்பானா? அடுத்த மந்திரி ஆகிறதுக்கு தானே அவன் அவன் நாய் பட்ட பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கட்சியில் இருக்கலாமா, அந்த கட்சியில் இருக்கலாமா, எதுல சேர்ந்தா தேவையில்ல, நான் மாட்டேன்ட்டார். கட்டாயப்படுத்தினாங்க. நடராஜாட்ட கேட்டுட்டு சொல்றேன். நடராஜாட்ட போய் கேட்டார், நான் சேரநாட்டு ராஜாவாகலாமா? நன்றாக ஆகலாம். அப்படின்னா எனக்கு ஒரு வரம் கொடுங்கோ. என்ன வரம்? என்னுடைய ஊர்ல ஈ, எறும்பு, பல்லி, ஓனா, மனுஷன் யாரு என்ன பேசினாலும் எனக்கு புரியணும். நமக்கு ஈ எறும்பு பேசுறது புரியுமா? இங்கிட்டு பேசினா புரியும்.
ஈ எறும்பு பேசுறது நமக்கு புரியுமா? ராஜா என்ன கேட்டார்? ஈ எறும்பு ஏன் என் ராஜ்யத்தில் ஈ எறும்பு கூட கஷ்டப்படப்படாது, அதனுடைய துன்பத்தை நான் தீர்க்க வேண்டுமானால் ஈ எறும்பு பேசுறது எனக்கு தெரியணும். நடராஜா வரம் கொடுத்தார், ஈ எறும்பு பேசுறது உனக்கு தெரியும், அதனாலே உனக்கு களறிற்று அறிவார்னு பேரு. களறுதல்னா சொல்லுதல். ஈ எறும்பு பேசுனது கூட எனக்கு தெரியணும். நான் ராஜாவா இருக்கணும்னா என் சாம்ராஜ்யத்தில் அத்தனை பேரும் துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஈ எறும்புக்கு கூட துன்பம் வரப்படாது. நம்மளும் தான் நம்ம காலத்தில் ஆட்சி நடத்துறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார், ஆடு ஆட்டை வெட்டுனா ஆட்டை பார்த்த உடனே ஒருத்தனுக்கு நாக்கில் தண்ணி ஊறுனுச்சு. அவன் யாரு? நான் வெஜிடேரியன். ஒருத்தனுக்கு கண்ணுல தண்ணி வந்தது, அவன் வெஜிடேரியன். ஆமா, ஐயோ ஆட்டை வெட்டுறானேன்னு அழுதா அவன் மாமிசம் சாப்பிடாதவன். ஒரே வெட்டா வெட்டுற போது நாக்கில் தண்ணி ஊர்னா சாப்பிடுறவன் அப்படிம்பார். ஈ எறும்புக்கு கூட துன்பம் வரப்படாது. அப்படி கேட்டவர் சேரநாட்டு ராஜா. கடவுள் என்ன சொன்னார்? பூஜை முடிகிற பொழுது சிலம்பு ஒலி கேட்கும். அன்னைக்கு பாத சிலம்பு ஒலி கேட்கல. இவர் தவிச்சு போனார். என் பூஜையில தப்பு, நான் தப்பு பண்ணிட்டேன், அதனாலே கடவுள் திருவடிக்கு அது சேரல, தப்பா பூஜை பண்ணனவன் இருக்கக்கூடாது. உடைவாளை உருவி வெட்டிக்க போனார் சிவபெருமான். கலகல கலகலன்னு வேகமா சத்தத்தை கேட்பித்தார். லேட்டா வர்ற பயலுக மூச்சு விட்டுக்கிட்டு நிற்பாங்க, சார் நான் ஓடியாந்தேன்னு காட்டுறதுக்கு. வேகமா சத்தம் கேட்டுதான். சேரமான் பெருமாள் கேட்டாராம் சிவபெருமானை பார்த்து, ஏன் லேட்டு? புரியுதா? கடவுளை பார்த்து ஏண்டா லேட்டுன்னு அந்த காலத்தில் கேட்டிருக்காங்க. நம்ம காலேஜில் கூட பயலை பார்த்து ஏண்டா லேட்டுன்னு கேட்க முடியாது. ஆமாங்க, பாருங்க பாருங்க, பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் ஒரு வாத்தியார் கேட்டு விட்டார் ஏண்டா லேட்டுன்னு. பையன் சொன்னான், சார் 10,000 ரூபா பணம் கொடுத்து நான் பிகாம் சீட்டு வாங்கியிருக்கேன், என்னை பார்த்து ஏண்டா லேட்டுன்னு கேட்குறீங்க? பையன். வாத்தியார் சொன்னார், டேய் உட்கார்றா முட்டா பயலே, நான் 10 லட்சம் ரூபாய் கொடுத்து வாத்தியார் வேலை வாங்கியிருக்கேன், உட்கார்றா. இந்த நாடு எங்க போகுதோ கடவுளுக்குத்தான் வெளிச்சம். சிவபெருமானை பார்த்து ஏன் தாமதம்? சிவபெருமான் சொன்னாராம், திருவாரூர்ல சுந்தரமூர்த்தி சுவாமி இருக்கார். அவர் சிதம்பரத்துக்கு வந்தார், நம்மளை பார்த்து பாடினார். அவர் பாட்டு நல்லா இருந்துச்சு, கேட்டேன், அதனால லேட்டா போச்சு. இது எப்படி இருக்கு? சிவபெருமான் லேட்டா போச்சான். ஏன் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாதா? வேணும்னு. இவர் என்ன சொன்னார்? நான் சுந்தரமூர்த்தியை பார்க்கணும். சுந்தரமூர்த்திக்கும் சேரமான் பெருமாளுக்கும் நட்பை உண்டாக்குறதுக்கு அப்படி ஒரு ஏற்பாடு. யார் பண்ண வேலை? நடராஜ பெருமான் பண்ணின வேலை. போதும், ஒன்றை சொல்லிட்டு முடிச்சிடுறேன்னு சொன்னேன். அது ஒரு முக்கியமான செய்தி, அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுடுறேன். இப்போ எல்லாரும் சிதம்பரம் போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க. நடராஜாவை பார்க்குறீங்களா? பார்க்குறீங்க. நடராஜா எந்த பக்கம் பார்த்திருப்பார்? கிழக்கா, வடக்கா, தெற்கா, மேற்கா? தெற்கு. எப்பவும் தெற்கு. ஏன்? நம்மெல்லாம் ஒரு நாளைக்கு தெற்க தான் போக போறோம். டேய், நீ என்ன பார்க்காட்டாலும் நான் உன்னை பார்க்கறேன்டா, ஒரு நாளைக்கு அங்கே தானே வருவ, வா. புரியுதா? தெற்கு நோக்கி பார்க்கிறார். சிதம்பரம் கோயில்ல, இந்த கோயில்ல இது கிழக்கா? இது கிழக்கு. அப்ப இது மேற்கு. எது தெற்கு? இந்த பக்கம் தெற்கு. சந்தோஷம். இப்போ நடராஜாவை நம்ம இப்படி இப்படி பார்த்து கும்பிடுறோம். அவர் தெற்கு தானே பார்க்கிறார். அங்க பக்கத்துல ஒருத்தர் படுத்து கிடப்பாரு, கோவிந்தராஜர். அவர் எந்த பக்கம் பார்ப்பார்? கிழக்கு பார்ப்பார். எங்க? பெருமாள். இப்போ ஒரே இடத்துல நின்று நேர பார்த்தா நடராஜா, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கோவிந்தராஜா. பார்க்குறீங்களா இல்லையா? சிதம்பரத்தை தான் சொல்றேன், சிதம்பரத்துல தான் சொல்றேன் ஐயா, சிதம்பரத்துல தான் சொல்றேன். நல்லா போகட்டும். சிதம்பரத்துல பார்க்குறீங்களா இல்லையா? பார்க்குறீங்க. ஒரு காலத்துல 100 வருஷத்துக்கு முன்னால நடுவில் சுவர் இருந்துச்சு. நடராஜாவை பார்த்துட்டு ஓடி வந்து இந்த பக்கம் ஏறி கோவிந்தராஜா கோயிலுக்கு போகணும். கோவிந்தராஜாவுக்கும் நடராஜாவுக்கும் நடுவில் முரட்டு சுவர். ஒரே நேரத்தில் ரெண்டையும் பார்க்க முடியாது. ஒரு செட்டியார் அந்த கோயிலுக்கு ட்ரஸ்டி. அவருக்கு இது கவலை, என்னடா ஒரு நேரத்தில் பார்க்க முடியாம சுவர் இருக்கே. இவர் கவலை நடராஜாவுக்கும் கோவிந்தராஜாவுக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரியுமா தெரியாதா? ஒரு நாள் சுவத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து இடிச்சு விட்டாங்க. யார் ரெண்டு பேரும்? நடராஜாவும் கோவிந்தராஜாவும். மறுநாள் காலையில போய் பார்த்தா சுவர் இடிஞ்சு கிடக்கு.
செட்டியாருக்கு சந்தோஷம். ஆகா, நேர பார்த்தா நடராஜா, இடது பக்கம் பார்த்தா கோவிந்தராஜா. தீட்சையர்கள் வந்துட்டாங்க. செட்டியாரே சுவரு வைக்கணும். ஐயா நல்லா இருக்க. அதெல்லாம் கிடையாது, அது வேற, நம்ம வேற, இது வேற, இது வேற, புரியுதா? முடியாது. இங்க இருந்து ஐயங்கார்கள், செட்டியாரே சுவர் வைங்க, நமக்கு அது வேண்டாம், நாங்க இந்த பக்கம் தனியா இருக்கிறோம். செட்டியார் சொன்னார், சுவர் அதுவா இடிஞ்சு போச்சு, நல்லா இருக்கு. முடியாது. செட்டியார் கவலையோட படுக்க போயிட்டார் ராத்திரி. மறுநாள் காலையில செட்டியாருக்கு தந்தி வருது. அந்த காலம் தந்தினா பதறிடுவாங்க. என்ன தந்தி வாங்கி பார்க்கறாங்க. செட்டியாருக்கு பேரன் பிறந்திருக்காங்க. செட்டியாருடைய மூத்த பையனுக்கு மொத பிள்ளை பிறந்திருக்கு. எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும்ல? அது என்னன்னு தெரியல. பொம்பளை பிள்ளை பிறக்கிறத விட ஆம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷமா இருக்குன்னு இன்னும் கூட தாய்மார்கள் சொல்கிறார்கள். என்ன திருவள்ளுவரே ஏமாந்து போனார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை. என் மகளை சொன்னா பெரிதுவக்காதோ, என்னங்க அநியாயமா இருக்கு. அதான் தகராறு. சரி, பேரம் பிறந்திருக்கேன். ஐயர் ஐயங்கார் எல்லாரும் பெரிய மாலை கொண்டாந்துட்டாங்க செட்டியாருக்கு. மாலையை போடுறதுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். என்னங்க பேரம் பிறந்திருக்கேன், எனக்கு சந்தோஷம் இல்லை. என்ன சொல்றீங்க? பேரம் பிறந்த சந்தோஷத்தை விட நடராஜாவையும் கோவிந்தராஜாவையும் பிரிக்கிறதுக்கு சுவரு வைக்க சொல்றீங்களே, அந்த துன்பம் அதிகமாகிவிட்டது. சொல்லுவோமா நம்மளா இருந்தா? அந்த செட்டியார் சொன்னார், பேரம் பிறந்த சந்தோஷத்தை விட நடராஜாவையும் கோவிந்தராஜாவையும் பிரிக்கிறது எனக்கு வருத்தம். மாலை வேண்டாம் போங்க. போயிட்டாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு. திரும்ப வந்தாங்க மாலையை கொண்டுகிட்டு. செட்டியார் பார்க்கார், என்ன மாலையை போடணும்? வேண்டாம், சுவரு வைக்க வேண்டாம்னு நாங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டோம். இந்த கைதட்டு யாருக்கு? அந்த செட்டியாருக்கு. சுவரு வைக்க வேண்டாம், மாலையை கொடுங்க. முரட்டு மாலை போட்டு எடுக்காம செட்டியார் உட்கார்ந்தார். அந்த செட்டியாருக்கு பெயர் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார். மறக்காதீங்க. VS trust, Vana Savanna trust. Annamalai Chettiar முதல்ல நடராஜாவுக்கு திருப்பணி பண்ணல, அவங்க தாத்தாவுக்கு தாத்தா பண்ணிட்டாரு.
ஆயங்குடி வெள்ளையன் செட்டியார் திருப்பணி ஆரம்பிச்சார். அவரு புள்ள சாத்தப்ப செட்டியார், அவரு புள்ள ராமநாதன் செட்டியார், அவரு புள்ள முத்தையா செட்டியார், அதுக்கப்புறம் அண்ணாமலை செட்டியார். ராஜாசருக்கு முன்னால 5 தலைமுறைக்கு முன்னால நடராஜா கோயில் திருப்பணி அந்த குடும்பம் செய்தது. இன்னைக்கு நடராஜாவையும் கோவிந்தராஜாவையும் ஒரு நேரத்தில் பார்க்குறீங்கன்னா அதுக்கு காரணம் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் என்ற ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார். எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? எல்லாரும் கேட்டிருக்கிறீங்க, புரிஞ்சுதா புரியலையா? புரியாம பேசிட்டு போறதில்ல அர்த்தம் இல்லை. நேற்று 1 மணி நேரம் பேசினாரு, என்ன பேசினாரு? நல்லா பேசினாரு, என்ன பேசினாரு அதான் தெரியல. இப்போ ஒன்னாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்குமில்ல? இந்த புண்ணியம் பூரா மேலச்சிவபுரி பிள்ளையார்பட்டி கோயில், இரணி கோயில் நகரத்தார்களை சேர்ந்தது. இது புரியலைன்னா அந்த பாவம் அடியேனை சேர்ந்தது. எல்லாருக்கும் நன்றி.